தெனியாய மற்றும் கிளிநொச்சி ஆகிய பகுதிகளில் உள்ள இரு இந்து ஆலயங்களின் உண்டியல்கள் உடைக்கப்பட்டுள்ளதுடன் பெறுமதியான பொருட்கள் மற்றும் நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளன. இந்த இரு சம்பவங்கள் தொடர்பிலும் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கிளிநொச்சி இரணைமடு குளத்திற்கு அருகிலுள்ள கனகாம்பிகை அம்மன் ஆலயத்தின் உண்டியல் நேற்று உடைக்கப்பட்டு பெரும் தொகை பணம் திருடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் மூன்று பேரிடம் வாக்குமூலம் பெற்றுக் கொண்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
நேற்று மதியம் பின்னேரம் நான்கு நான்கரை மணி பூஜைக்கு வரும் பொழுது இங்கே உண்டியல் உடைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த சம்பவம் யார் யார் எப்படி செய்கின்றார்கள், எந்த சூத்திரதாரிகள் இதுகளில் தொடர்ந்து இயங்குகின்றார்கள் என்பதை சண்ட சட்டத்தின் முன் நிறுத்தி ஆன்மார்த்த இந்து சகல மத ஸ்தலங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும்.
கிளிநொச்சி கனகாம்பிகை அம்மன் ஆலயத்திற்கு அருகில் இரணைமடு ராணுவ முகாம் காணப்படுகின்ற நிலையில் இவ்வாறான திருட்டு சம்பவங்கள் இடம்பெறுகின்றமையானது பெரும் அச்சத்தை தோற்றுவித்துள்ளதாக அந்த பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை தெனியாய விழி குரூப் சென்ட் மார்க்கெட் தோட்ட ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் கடந்த வியாழக்கிழமை உடைக்கப்பட்டு அம்மனின் கழுத்திலிருந்த தாலி உட்பட நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளன. குறித்த ஆலயத்தில் உள்ள உண்டியல் உடைக்கப்பட்டு பெரும் தொகையான பணம் திருடப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்படவில்லை என எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
வந்து பார்க்குறப்ப பூசை பண்ணிட்டு போயிட்டு வந்து பார்க்குறப்ப கோயிலெல்லாம் உடச்சி எல்லாம் தங்க சாமானும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. உண்டியெல்லாம் சல்லியெல்லாம் கொண்டு இதுக்கு ஒரு தக்கையும் ஒன்றும் முடிவில்லை. போலீஸ்லேயும் சொல்லி எல்லாம் பாதுகாவலாக இருக்காங்க, ஒன்றும் கிடைக்கல.
கடந்த மூன்று மாதத்திற்குள் தெனியாய பிரதேசத்தில் ஆறுக்கும் மேற்பட்ட கோயில்கள் உடைக்கப்பட்டு பணம் மற்றும் நகை கொள்ளையிடப்பட்ட சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் மேலும் தெரிவித்தார்.